தனுசு ராசிக்காரங்களாக நீங்கள் பிறந்ததுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம், என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் படாத கஷ்டம்லாம் கிடையாதுங்க, நீங்கள் எங்களை போய் இப்படி சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறீங்களே, எங்களை போய் அதிர்ஷ்டசாலின்றீங்களே, அதிர்ஷ்டத்துக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, சில பேர் சொல்லுவாங்கல்ல, உப்பு விற்க போனால் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, பொறி விற்க போனால் ஒரே புயல் காற்றா அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம், எங்களை போய் அதிர்ஷ்டசாலின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் நான் திரும்ப திரும்ப நான் எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். உங்களுடைய கெட்ட நேரம் எல்லாம் ஏழரை சனி முடிந்து விட்டது. ஏழரை சனியில் வந்து நீங்கள் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம், சரிங்களா? என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் ஏழரை சனியில், அதை கடந்து வந்துட்டீங்க, அதுவே பெரிய விஷயம். உங்களுடைய ஒரு படத்தில் பாதி படம் முடிஞ்சு போச்சு, அது வந்து ஏழரை சனியோட படம். அந்த இதுக்கு மேலே அந்த ஏழரை சனி உங்களுக்கு நல்லது செய்யும் மூணாவது இடத்துக்கு வந்துட்டார். இதுக்கு மேலே அந்த படத்தை வெற்றிகரமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்பயுமே ஒரு சினிமா படம் செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தாவே அது ஹிட் ஆகிடும், தெரியுங்களா? சில படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும், அப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரியலப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் சொதப்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த படம் வந்து தோல்வியில் முடிஞ்சிடும். அந்த எழுந்து வர்றப்ப உங்களுக்கு ஒரு உற்சாகம் வருது பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு சந்திரமுகின்னு ஒரு படம், ரஜினி படம். அந்த படம் என்ன ஆச்சுன்னா, அந்த கடைசி கிளைமாக்ஸ் வரைக்கும் அப்படியே என்னடா ஏதோ போகும், என்னடா படம் எடுத்துருக்கானோ, என்னடா இது அப்படின்ற மாதிரி யாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. ஆனால் கடைசி அந்த கிளைமாக்ஸில் கடைசி ஒரு இருபது நிமிஷம் அந்த பரபரப்பாக கொண்டு போய் அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு படத்தோட முதல் பகுதி எப்படி இருந்தாலும் அது நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இல்லாட்டி கூட பரவாயில்ல, அந்த ரெண்டாவது பகுதி நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க அதை ஜெய் அது உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? ஆகவே ஒரு படத்தோட முதல் பகுதி எப்படியோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை தோல்வியில் முடிஞ்சிருக்கலாம். இரண்டாவது பகுதி உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய இடத்துல இருக்குது. அந்த உங்களுக்கு வந்து அந்த முதல் பாதியை வந்து தோல்வியை தழ வச்சு தழுவ வச்ச அந்த சனி பகவானே இப்போ உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு மூணாவது இடத்துல வந்திருக்காரு. முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம். நீங்கள் முயற்சி மட்டும்தான் பண்ணணும், சரிங்களா? எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. அந்த படத்தை வெற்றிகரமாக உங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக ஜெயிச்சு கொண்டு வர்றது உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்காங்க, எல்லாமே நல்லது செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அதே மாதிரி அஞ்சில் குரு, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலு. நீங்களாம் வந்து அஞ்சில் குரு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அதில் முயற்சி பண்ணிங்கன்னா போதும், கைமேல் பலன் வரும், எடுத்த காரியம் வெற்றியில் முடியும், சரிங்களா? வாய்ப்புங்கிறது ஒரு வரம் மாதிரி. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. வாய்ப்பு ஒன்ஸ் போயிட்டுன்னு வச்சிங்களேன், ரிட்டர்ன் வரவே வராதுங்க. நேரம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து நல்ல நேரம் நடக்கலாம், அப்புறம் கெட்ட நேரம் நடக்கலாம், அப்புறம் நல்ல நேரம் நடக்கலாம், அது வேறு விஷயம், சரிங்களா? வாய்ப்பு மட்டும் ஒன்ஸ் போயிட்டா அதை திரும்ப பெறவே முடியாது. ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் விட்றீங்கன்னு வச்சிங்களேன், அந்த வாய்ப்பை வேற ஒருத்தவங்க பயன்படுத்திப்பாங்க. சரிங்களா? இப்போ ஒரு வீடு ஒன்று வாங்கணும்னு பார்க்குறீங்க, ரொம்ப உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி பிடிச்சிட்டுதுன்னு வச்சுங்களேன். வீடு வீடோ ஒரு நிலமோ வாங்குறீங்க, ஒரு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. பட் நீங்கள் விலையில வந்து கொஞ்சம் மேலும் கீழும் பார்க்குறீங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பத்து லட்சம் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இல்லைங்க நீங்கள் ஒரு எட்டு லட்சத்துக்கு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேணாங்க அப்படின்னுறீங்க. சரிங்களா? உடனே அதை வந்து இன்னொருத்தவங்க பத்து லட்சம் கொடுத்து வாங்கி போயிடுறாங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எட்டு லட்சத்துக்கு அவங்க கொடுத்துருவாங்க, அதனால் நம்ம வந்து காசும் குறைச்சி வாங்குற மாதிரி இருக்கும், வீடும் நம்ம அது அந்த இடமும் நம்ம கையில் வந்த மாதிரி இருக்கும்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு லட்சம் நம்ம குறையுது, நம்ம வந்து அவங்கள வந்து எப்படியாவது நம்ம வழி கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சரிங்களா? ஆனால் அப்படி கிடையாது. வேற ஒருத்தன் அந்த பத்து லட்சத்துக்கு வாங்கி அந்த இடத்த வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, திரும்ப உங்களால் பாஞ்சு லட்சம் கொடுத்தாலும் வாங்க முடியாது, இருபது லட்சம் கொடுத்தாலும் வாங்க முடியாது. அவன் கொடுத்தா தானே வாங்க முடியும். அவன் கொடுக்கறதுக்காக வாங்குறான், அவன் அவன் தேவைக்காக வாங்குறான். சரிங்களா? ஏன்னா நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலைன்னா அது அடுத்தவங்களுக்கு போயிடும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். தெரியலன்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்பை ஒருத்தர் எப்படி தவற விட்டார், அந்த வாய்ப்புக்காக இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த தேடி வந்த வாய்ப்பை காலால் உதறி தள்ளினவர் அவர். சரிங்களா? வேலை தேவையே இல்லைன்னு உதறி தள்ளினவர். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார், எனக்கு வேணாம் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தார். ஆனால் அந்த வாய்ப்பை தேடி இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாரு. ரொம்ப அது கிடைக்குமா அப்படின்னு க என்னது ஒத்த காலில் நிற்கிறாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டு இப்போ தேடுறாரு. அது அந்த வாய்ப்பு போனால் போனது தான், ரிட்டன் வராது. உதாரணத்துக்கு அந்த வாய்ப்பு யாருன்னா ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் என்ன பண்ணார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அப்போ வந்து எண்பது பக்கமாக எம்ஜிஆர் செத்துடுறாரு, தொண்ணூறு பக்கமாக எம்ஜிஆர் செத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த மாதிரி நேரத்தில் எம்ஜிஆர் செத்துடுறாரு. செத்தா தமிழ்நாட்டு மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, அடுத்து ரஜினி வந்தால் நல்லாயிருக்கும் முதலமைச்சரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குற மக்களும் எதிர்பார்க்குறாங்க, அவரோட ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ தொண்ணூத்தஞ்சு எலெக்ஷனில் நீங்கள் வந்து போட்டியிடணும் அப்படின்னு எல்லாமே தமிழ்நாட்டு மக்களும் சரி, அவருடைய ரசிகர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, நீ வந்தே ஆகணும், அரசியலுக்கு வந்தே ஆகணும்னு. ஏகப்பட்ட அரசியல் கட்சிலாம் நாங்கள் எங்கள் கூட கூட்டணி வந்துருங்க, எங்கள் கட்சியில் வந்துருங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேரம் நடக்குது. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அப்போ வந்து அவர் ஒரு நான் ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கும் அவருக்கு. என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ வந்து நம்ம வந்து அரசியலில் போய் முதலமைச்சர் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் படம் நடிக்க முடியாது திரும்ப. ஏன்னா அவருக்கு வந்து படம் நடிக்கிறதுல தான் அவருடைய ஆர்வம். சரிங்களா? அரசியலில் அவருக்கு ஆர்வம் கிடையாது. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் நல்லவர், அவர் வந்தால் நல்லதை பண்ணுவார். புரியுதுல? மக்கள் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க. லஞ்சம் லஞ்சம் நடக்காது, லஞ்சம் வாங்க மாட்டார், நல்லதை பண்ணுவார், நேர்மையானவர், நல்ல மனுஷன், மனசாட்சிப்படி நடந்துப்பார், மக்களுக்கு நல்லதை பண்ணுவாருன்னா அவர் நீங்கள் தான் வரணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, இப்போ நம்ம வந்து அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆகிட்டோன்னா படம் நடிக்க முடியாது, சரிங்களா? கிட்டத்தட்ட இன்னும் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம படம் நடிக்கணும். இப்போ இதை விட்டுட்டோம்னா இப்போ முதலமைச்சர் ஆகிட்டோம்னா படம் நடிக்க முடியாது, நம்மளுடைய வருமானம் போயிடும், சரிங்களா? அதனால் இப்போ நம்ம இதை ஒத்துக்கூடாது. அவருடைய சுயநலத்துக்காக அதை மறுத்துடுறாரு. அவருடைய சுய தேவைக்கு வேணாம், என்னால் முடியாதுன்னுறாரு. எவ்வளோ சொல்லி பார்க்குறேன், முடியவே முடியாதுன்றார், சரிங்களா? அப்போ அவருக்கு தேடி வந்த அந்த வாய்ப்பு, அந்த முதலமைச்சர்னு அந்த வாய்ப்பு திமுகவுக்கு போயிடுது. தொண்ணூத்தஞ்சு எலெக்ஷனில் திமுக ஜெயிச்சிடுது. அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து அடுத்து உங்களுக்கு போயிடும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தான் நான் சொல்கிற மாதிரி, ஒரு இடத்த நீங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணின்னு இருக்கீங்க, இந்த விலைக்கு கொடுத்தா தான் நான் வாங்கிப்பேன் அப்படின்னு நீங்கள் ஒத்த காலில் நிற்கிறீங்க. அதை வந்து வேற ஒருத்தவங்க அதிகம் பணம் கொடுத்து அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு போயிட்டுதா இல்லையா? புரியுதுங்களா? அவங்க அந்த இடம் விற்காமையே இருந்தால் தான் அது வந்து உங்களுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது அவங்களுக்கு போயிட்டுது. அதே மாதிரி அந்த வாய்ப்பு திமுகவுக்கு போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு திமுக ஜெயிச்சிட்டது. இவர் வராதால திமுக ஜெயிச்சிட்டது, சரிங்களா? அந்த வாய்ப்பு இவருக்கு வந்த வாய்ப்பு அங்கே போயிட்டுது. இன்னமும் அந்த வாய்ப்பு அவங்கக்கிட்டே தான் இருக்குது, சரிங்களா? அந்த வாய்ப்பு இவர் ரிட்டர்ன்லாம் வரல. அப்புறம் என்ன பண்ணார்னா, ரெண்டாயிரத்தில் சங்கர் என்ன பண்ணுறாரு, முதல்வன் ஒரு படம் எடுக்கிறாரு. அப்போ வந்து ரஜினியை மனசில் வச்சுக்கிட்டு அவர் அந்த படத்தை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக எல்லாமே யார் மியூசிக் பண்ணுறது, யார் கேமராமேனு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ரஜினிகிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி உங்களை மனசில் வச்சு முதல்வன் ஒரு படம் எடுக்கிறேன், அதில் நீங்கள் நடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து அரசியலில் பெரிய ஆளாக வந்துடுவீங்க, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் அரசியலில் வந்தால் போய் வந்தாவே போதும் முதலமைச்சர் ஆகிடலாம், அப்படி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு படம் அது அப்படின்ற மாதிரி சங்கர் வந்து ரஜினிகாந்த்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ரஜினி ஐயோ முடியவே முடியாதுன்னுறாரு. எதுக்குன்னா இப்போ அந்த படத்தில் நடிச்சிட்டோம்னா நம்ம வந்து திடீர்னு முதலமைச்சராக மாட்டி விட்டுருவோம். ஆனால் திரும்ப வந்து நம்ம இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷம் நம்ம படம் நடிக்கணும், அந்த கேரியர் வந்து வேஸ்ட்டாக போயிடும். நம்மளுடைய நமக்கு எதில் ஆர்வமோ அந்த துறையில் நம்ம ஜெயிக்க முடியாது, அந்த துறை தான் நமக்கு முக்கியம், சினிமா துறை தான் முக்கியன்ட்டு அதையும் மறுத்துடுறாரு. அதுக்கடுத்து விஜய் கிட்ட போது அந்த வாய்ப்பு. விஜய் என்ன பண்ணுறாருன்னா, சங்கர் படத்தில் ஒத்துக்கிட்டோம்னா நம்ம ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் நம்ம வந்து குறைஞ்சது நம்ம அதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணணும், வேறு எந்த படத்தில் நடிக்க முடியாது. அப்போ ஒரு நாலு கோடி வாங்குறாருன்னு வச்சிங்களேன், அந்த ஒரு படத்துக்கு நாலு கோடி வாங்குறாரு. அதே ஒன்றரை வருஷத்தில் நான் ஆறு படம் நடிப்பேன், அப்போ ஆறு நாங்க இருபத்தி நாலுங்க இருபத்தி நாலு கோடி நான் சம்பாதிப்பேன். நாலு கோடி முக்கியமாக எனக்கு இருபத்தி நாலு கோடி முக்கியமான்னு நினச்சி எனக்கு இருபத்தி நாலு கோடி தான் முக்கியன்ட்டு அவர் அதை மறுத்துறாரு. அதுக்கடுத்து தான் அந்த படம் வந்து அர்ஜுனுக்கு போகுது, அந்த படம் வெற்றி ஆகுது. அப்போ இது வரைக்கும் அவர் வந்து சினிமாவில் ஏதோ ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் வருதுன்னா அந்த படத்தை வச்சு தான், அந்த அந்த படத்தோட வெற்றியத்தை வச்சு தான் அர்ஜுனுக்கு இது வரைக்கும் அவர் அவருடைய வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கார், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ரஜினிக்காக அந்த இரண்டு வாய்ப்புகளையும் நழுவ விட்டார். இப்பொழுது இந்த வயசில் முதலமைச்சர் ஆகணும்னு அவருக்கு ஆசை, சரிங்களா? அந்த வாய்ப்பு இப்போ கிடைக்குமே, ஏன்னா அந்த வாய்ப்பு வேற ஒருத்தவங்களுக்கு போயிட்டுது போயிட்டுது அதை வந்து அந்த வாய்ப்பை எடுத்து அவங்க வந்து எப்படி கையாண்டாங்களோ தெரியல, இன்னமும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க. அந்த வாய்ப்பு இவருக்கு வந்த வாய்ப்பு அங்கே போயிட்டுது. இவரை தேடி வந்த தேவதை, அந்த அதிர்ஷ்ட தேவதை இவர் கதவை சாத்திட்டார், எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வராதீங்கன்னு. அது வந்து அங்கே போயிட்டுது. திரும்ப வந்து தேவதையை கூப்பிட்டாலாம் வராது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, போகிறீங்க, அவங்க வந்து உங்களை சரியாக உபசரிக்கலைன்னு வச்சிங்களா, உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. திரும்ப நீங்கள் போவீங்களா அந்த வீட்டுக்கு? போக மாட்டீங்க. சரிங்களா? ஒருத்தவங்க ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா நல்லா உபசரிப்பீங்கன்னா சரி, திரும்ப அந்த வீட்டுக்கு போவீங்க. அந்த வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனாக நல்லது கெட்ட எதுக்கு இருந்தாலும் அந்த அந்த வீட்டுக்கு நீங்கள் போவீங்க திரும்பவும். ஆனால் ஒருத்தவங்க உங்களை மதிக்கலைன்னா அந்த வீட்டுக்கு போக மாட்டீங்க. அதே மாதிரி தான் அதிர்ஷ்ட தேவதை. அந்த வாய்ப்பு ஒன்ஸ் அதை அதை நம்ம மறுத்துட்டோம்னா அந்த தேவதை திரும்ப வராது. அந்த முதலமைச்சருன்ற அந்த ஒரு வாய்ப்பு திரும்ப அவருக்கு வரவே இல்லை. இப்போ அவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தார், திரும்ப எப்படியான முதலமைச்சர் ஆயிடலான்னு என்னென்னமோ பண்ணார். அந்த வாய்ப்பு அவர் கிட்ட கூட வரவே இல்லை. திரும்பவே திரும்ப அவர் கட்சி ஆரம்பித்து வந்தாலும் திரும்ப அந்த அது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். சரிங்களா? எதுக்குன்னா அந்த வாய்ப்பு வேற ஒருத்தவங்களுக்கு போயிட்டுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா அவங்க பெரிய லெவலில் வந்து இன்னைக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்புங்கிறது ஒரு வரம். ஒன்ஸ் அது வந்துன்னா அதை சரியாக பயன்படுத்தினா அது போயிட்டுதுன்னா ரிட்டன் வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. கடந்த ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டம் வந்து சொல்ல முடியாத கஷ்டம். சரிங்களா? சொன்னால் இப்போ கூட கண்ணீர் வரும் எல்லாருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அதாவது முதல்ல இருக்கிற ஏரியில் நூறு முதல்ல இருக்க ஒரு ஏரியிலன்னு வச்சிங்களா, அதை ஃபுல்லாக சுற்றியும் முதல்ல தான். அந்த ஏரியிலேருந்து நீஞ்சி வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்திருப்பீங்க. காட்டு தீயிலேருந்து நீங்கள் தப்பிச்சு வந்த மாதிரி, சுனாமியிலேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி. சரிங்களா? அப்படி ஒரு ஒரு மோசமான ஒரு கடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே நேரம் நல்லா இருக்குது. இந்த வறுமையால் யார் யாருக்கிட்டலாம் அவமானப்படணுமோ, யார் யாருக்கிட்டலாம் அவமானமே படக்கூடாதோ எல்லாருக்கிட்டையும் அவமானப்படு அவமானப்பட்டு கௌரவம் இழந்து, வேலையை இழந்து, தொழிலை நஷ்டப்பட்டு, சரிங்களா, மனைவியோட சண்டை, குடும்ப பிரச்சனை, அதே மாதிரி யாருமே உற்றார் உற உறவினர்கள் யாருமே மதிக்காமல் எல்லாத்துக்கும் போனது காரணமே இந்த வறுமை தான். எல்லாத்துலேயும் டோட்டலாக சனி பகவான் வந்துட்டாவே உங்களுக்கு வருமானம் என்ன வருமோ அந்த துறையை டோட்டலாக அவர் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவார். வறுமை ஒரு இடத்துல வந்துட்டாவே அந்த இடத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி வாழ்வா சாவா போராட்டத்தை இது பண்ணி இதுக்கு மேலே நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அப்படி ஒரு அருமையான நேரம். சரிங்களா? கடந்த கால அவமானத்தெலாம் என்றைக்குமே மறக்கக்கூடாது, என்றைக்குமே மறக்கக்கூடாது. அப்போ தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. அப்போ தான் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, உழைப்பீங்க, விடாமுயற்சியோடு இருக்கணும். சரிங்களா? பெரிய கோடீஸ்வரனாக மாறி காட்டணும். ஜஸ்ட்டு ஒரு நல்ல வேலை கிடைச்சாவே போதும், அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாவே போதும், கிடச்சிரும். சரிங்களா? நீங்கள் வந்து சும்மா தாம் தூம்னு தேடுங்களாம் சொல்லலை, நீங்கள் அப்ளை பண்ணாவே போதும், வேலை உங்களை தேடி வரும். அஞ்சில் குரு, மூணில் சனி. இன்னும் மூணு வருஷத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கோடீஸ்வரன் ஆயிடலாங்க. சரிங்களா? ஐம்பது வருஷம் ஆனாலும் ஆக முடியாத வளர்ச்சி இந்த மூணே வருஷத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம். தனுசு ராசிக்காரங்களாம் மிகப்பெரிய திறமசாலிங்க.
உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. உங்களால் முடியலன்னு வச்சுக்கோங்க, யாராலுமே முடியாதுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். தனுசு ராசிக்காரங்களால் முடியலைன்னா யாராலுமே முடியாது. ஒரு விஷயம் உங்களால் முடியலன்னு வச்சுக்கலாம், வேறு யாராலுமே அது முடியாது. அப்படிப்பட்ட திறமசாலிங்க நீங்கள். உங்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா என்ன மலையை பெரட்டலாங்க. மலையை பெரட்டலான்னா போய் மலையை பெற தூக்கி பார்க்கக்கூடாது, அந்த பெரட்ட சொல்ல, அதுக்கு நிகராக வேலை செய்வீங்க. நீங்கள் செய்கிற வேலையை பார்த்து அப்பா மலையை பெரட்டுறான்டா அவன். இப்போ நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அதில் வந்து ஒரு பத்து ஒரு அஞ்சு பேர் அண்ணாமனு வேலை செய்யும் ரொம்ப. அப்போ வந்து அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாரு, அவங்களோட பேரெல்லாம் சொல்லி மலையை பரட்டுறானோட அவனெல்லாம் தெரியுமா, அவங்களாம் மலையை பெரட்டுறாங்க, மலையை பெரட்டுறாங்கன்னா என்ன, அதுக்கு நிகராக மலையை பெரட்டுறதுக்கு நிகராக அவங்க வேலை செய்கிறாங்க. கடுமையாக உழைக்கிறாங்க, விடாமல் உழைக்கிறாங்க, ரொம்ப உழைக்கிறாங்க. அதைத்தான் மலையை பெரட்டுறது. மலையை பெரட்டக்கூடிய தகுதி வாழ்ந்தவர்கள் நீங்கள். அதே மாதிரி உங்களோட நேர்மையும் சரி, உங்களுடைய உண்மையும் சரி, உங்களுடைய வள்ளல் குணமும் சரி, இந்த நாடை ஆள்வதற்கு தகுதியானவங்க தனுசு ராசிக்காரங்க. மனசாட்சி உள்ளவங்க, தவற பண்ண மாட்டாங்க. மா ஒருத்தவங்க நம்பிட்டாங்கன்னு வச்சுங்களா, அந்த நம்பிக்கைக்கு என்றைக்குமே நேர்மையாக இருக்கிறவங்க, அந்த நன்றியை மறக்க மாட்டீங்க. ஒருத்தவங்க நம்மளை நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் பார்ப்பீங்க. அப்படிப்பட்டவங்க தனுசு ராசிக்காரங்க. நீங்கள் இந்த நாடை இந்த நாட்டை ஆள்வதற்கே தகுதியானவங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட நீங்கள் முயற்சி பண்ணணும், விடாமுயற்சி பண்ணணும், சிங்கம் மாதிரி, சரிங்களா? சில வந்து என்னாலலாம் என்னங்க முடியும், இந்த பாருங்களா, ஒரு ஆணாக பிறந்துட்டு ஒரு மனுஷனாக பிறந்துட்டு அந்த வார்த்தையை சொல்லவே கூடாது. அது உங்களுடைய தைரியத்துக்கும் உங்களுடைய உங்களுடைய கௌரவத்துக்கும் அந்த உங்களுடைய தகுதிக்கும் அது வந்து அழகான வார்த்தை கிடையாது. என்னால் முடியும், ஏன்னா ஒரு வேலையாக நல்ல வேலை வாங்க முடியாது, முயற்சி பண்ணால் கிடைச்சிட்டு போகுது. ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் நாற்பதாயிரம் வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் சேமிக்கலாம்ல, சேமிக்கிறேன் வருஷத்துக்கு அதுவே ஒன்றே கால் லட்சம் வருது. ஒரு நாலு ஒரு மூணு வருஷம் சேமிங்க, அதுவே ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வந்துடுது இல்லை. அதை ஒரு இடத்த வாங்கி போடுங்க. இப்போவே அந்த ஒரு இது தோணுதில்ல, சேமிச்சாவே போதும். அந்த குடும்பத்தில் வறுமை வரவே வராது. சேமிக்கலாம் தான் வறுமை வரும். அதாவது முப்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் இருபத்தி ஏழாயிரம் கையில், அதை வாங்கி ஒரு பெண்மணியை இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடிக்கு சொத்து சேர்த்துட்டாங்க. எல்லாமே அந்த ஸ்மார்ட் ஒர்க்கு மூலம் அதை எப்படி அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்தணும்னு சொல்லி இன்னமும் அவங்க சேமிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் அவங்களுடைய கணவருடைய வருமானம்லாம் கொஞ்சம் அதிகமாகிட்டுது, சரிங்களா? அதனால் இப்போ அதிகமாக சேமிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு நாற்பதாயிரத்தில் வேலை கிடைக்குன்னு வச்சிங்களா, லைஃப் முழுக்க நாற்பதாயிரம் கிடையாது. அடுத்த வருஷம் ஐம்பதாயிரமாக மாறும், அதுக்கடுத்த வருஷம் ஐம்பத்தஞ்சாக மாறும், அதுக்கடுத்து அறுபதாக மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேமிச்சுக்கினே இருந்தீங்கன்னா வறுமை வரவே வராது. உங்கள் குழந்தைங்களுக்கும் அதை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லி கொடுத்துட்டு போகணும். அவங்களும் எதிர்காலத்தில் நல்லா இருப்பாங்க. அது உங்களுடைய வம்சமாகவே இருக்கும், மாறணும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வேலையும் சரி, சூப்பர் வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைக்கிறப்போ உங்கள் உங்ககிட்ட ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அதுக்கெல்லாம் இந்த உலகமே இணையாகாதுங்க. அந்த அளவுக்கு இருக்கும், அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நானும் அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம். அந்த நல்ல வேலை கிடைக்கும்போது நம்ம மனசில் வரும் தெரியுங்களா, இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க, சூப்பராக தேடி வரும். அதே மாதிரி தொழில் பண்ணணுன்னா குறைஞ்ச முதலீடுகள் பண்ணணும், உழைப்பை அதிகப்படுத்தணும். முதலீடு குறைவாகவும் உங்கள் உழைப்பை அதிகப்படுத்தணும். அப்போ தான் ஈஸியாக ஜெயிக்கலாம். அது அதுக்குன்னு கண்ணாமண்ணு முதலீடை போட்டு ஆனால் நாளைக்கு அது ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு வச்சிங்களா, அது ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம முதலீடு குறையாக போட்டாலும் ஒருவேளை அதை தோத்தாலுமே அதை நம்ம மேனேஜ் பண்ணுற, நம்ம வந்து சமாளிச்சுட்டு போகிற அளவுக்கு இருக்கணும். கடன் வாங்கக்கூடாது. இன்னொன்று, தனுசு ராசிக்காரங்க கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு சோர்ஸை நம்பி வாங்குவீங்க. நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அந்த சோர்ஸ்லேருந்து உங்களுக்கு வர பணம் வரவே வராது. இது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். கந்து வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது, கடனே வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். வேணா நீங்கள் வேலையில் இருக்கீங்களா, வீடு இல்லையா, வீடு வாங்கிறதுக்கு லோன் போட்டு கடன் வாங்க, அது பண்ணலாம். மற்றபடி கந்து வட்டி கடன் வாங்கக்கூடாது, அடைக்க முடியாது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் உழைக்கிறது எல்லாமே அவனுக்கு வட்டி கட்டியே நீங்கள் சரியாக போயிடும். சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். நல்ல வேலையை தேடுங்க. காசு இல்லையா, வேலையை தேடுங்க, வேலை கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கலாம். யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து எழுந்திருக்கவே கூடாது, யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்க, யார் யாரெல்லாம் நீங்கள் முன்னேறவே மாட்டீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை நினைக்கிறவங்க முன்னால் நீங்கள் கெத்தாக வாழ்ந்து காட்டணும். சரிங்களா? அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்தாமல் நீங்கள் வாழறீங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய சாதனை. நீங்கள் வந்து எங்கேயோ போயிடுவீங்க. இன்னும் நீங்கள் நல்ல முறையில் உழைச்சிங்கன்னா அந்த மூணே வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆயிடலாங்க. அப்படிப்பட்ட நல்ல நேரம் ராகு கேது பயிற்சி வர அக்டோபர் எட்டாம் தேதி. அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அசுரத்தனமாக நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தொழில் ஒன்று உங்களுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிங்களா, அது மூலிமா அவங்க வந்து உங்களுக்கு வந்து பணத்தை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அசுரத்தனமான ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஆகையால் இந்த வாய்ப்பை, இந்த வரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.